ஆஸ்திரேலியா பாகிஸ்தான் டெஸ்ட் மேட்ச்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத விட usman khawaja என்ன மெசேஜ் சொல்ல போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு தாங்க எல்லார்கிட்டையுமே அதிகமா வந்துருந்துச்சு. இதுக்கான காரணம் என்னன்னா, usman khawaja வந்து இப்ப ரீசெண்டா செஞ்ச ஒரு சில வேலைகள் தான். இவர் வந்து பாகிஸ்தான்ல பிறந்த ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டரா வந்து இருக்காரு. இவருக்கு வந்து இப்ப வரைக்கும் பாகிஸ்தான் சிட்டிசன்ஷிப்பும் இருக்கு, ஆஸ்திரேலியாவோட சிட்டிசன்ஷிப்பும் வந்து இருக்கு. இப்படி இருக்க சமயத்துல இவர் ரீசெண்டா என்ன பண்ணாருன்னா, பிராக்டிஸ் மேட்ச்ல வந்து இவரோட ஷூல ஆல் லைஃப்ஸ் are equal அப்படின்ற ஒரு ஸ்லோகன் வந்து எழுதிருந்துச்சுங்க. இந்த ஒரு ஸ்லோகன் வந்து பாலஸ்தீனிய கொடி கலர்ல வந்து எழுதிருந்துச்சு. ஸோ இதை வந்து பார்க்கும்போது என்ன தெரிஞ்சுன்னா, இப்ப இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் வந்து பிரச்சனை போய்கிட்டு இருக்கு இல்லையா, இந்த ஒரு விஷயத்துல பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி கருத்துக்களை இவர் எழுதியிருக்காரு. அதனால உடனே ஐசிசி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி பொலிட்டிக்கல் மெசேஜஸ் சொல்ற இடம்லாம் இது இல்லப்பா, இனிமேல் நீங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல இந்த மாதிரி ஷூவெல்லாம் போட்டு வந்து விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து பேன் பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க பண்ணது தப்பு தான், இது மாதிரி இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அவரை வந்து வார்ன் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் usman khawaja வந்து என்ன பண்ணாருன்னா, ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டாருங்க. இந்த மாதிரி ஐசிசி சொல்ற விஷயத்த நான் வந்து ஏத்துக்கிறேன், இருந்தாலும் நான் இதுக்கு எதிராக வந்து நான் ஃபைட் பண்ணுவேன், ஏன்னா நான் எந்த ஸ்டேட்மெண்ட்டுமே அதில் எழுதலையே, ஆல் லைஃப்ஸ் are equal அப்படின்ற ஒரு சாதாரண கமெண்ட்டை தான் நான் வந்து எழுதியிருந்தேன், இது வந்து உண்மை இல்லையா, இதுக்கு ஏன் இந்த மாதிரி வந்து பேன் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக வந்து usman khawaja வந்து பேசியிருந்தாரு. இப்படி இருக்க சமயத்துல இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல usman khawaja என்ன ஒரு மெசேஜ் வந்து கொடுக்க போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகமா இருந்துச்சு. இந்த சமயத்துல தான் இன்னைக்கு அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, கையில வந்து ஒரு பிளாக் கலர் ஆம் பேண்டை வந்து போட்டுட்டு வந்திருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நிறைய கலவையான விமர்சனங்கள் வந்து வந்துகிட்டு இருக்குங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, usman khawaja பண்ணது தப்பு தான்ப்பா, ஒரு விளையாட்டை வந்து விளையாட்டாதான் வந்து பார்க்கணும், அந்த இடத்த வந்து அவரோட மெசேஜை வந்து சொல்றதுக்காண்டி யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே தப்பு. அவர் வந்து பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னா அவர் வந்து வெளியே இருந்து சப்போர்ட் பண்ணிட்டு போட்டுமே, அதை விட்டுட்டு மேட்ச் விளையாட வரும்போது ஷூல இந்த மாதிரி ஸ்லோகன்ஸை வந்து எழுதுறது, சட்டையில இந்த மாதிரி ஸ்லோகன்ஸை வந்து எழுதுறது, இதெல்லாம் தப்பான விஷயம்தான். அதனால ஐசிசி வந்து அவரை வார்ன் பண்ணது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் அப்படி என்னப்பா தப்பு பண்ணாரு, அவரோட ஷூல குட்டி உண்டா ஆல் லைஃப்ஸ் are equal அப்படின்னு தானே வந்து எழுதியிருந்தாரு, அவர் எழுதுனதுல என்ன தப்பு இருக்கு, அப்படியே அவர் பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணாலும் அது ஒன்றும் தப்பு இல்லையே, என்ன அவர் ஒரு பெரிய தப்பு பண்ண மாதிரி வந்து ஐசிசி இந்த மாதிரிலாம் வந்து வார்ன் பண்ணிருக்காங்க. அப்படியே அது தப்பா இருந்தா கூட இந்தியாவும் இதே மாதிரி ஒரு தடவை வந்து பண்ணிருக்காங்க. புல்வாமா தாக்குதல் நடந்தப்ப என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து அப்ப அந்த தாக்குதல்ல இறந்து போன ராணுவ வீரர்களை வந்து பெருமைப்படுத்தும் விதமா வந்து ஒரு ஆர்மி கேப் ஒண்ணு போட்டுட்டு வந்து விளையாண்டாங்க. அப்ப மட்டும் அது சரியா? அப்ப இதே மாதிரி வந்து ஐசிசி வார்ன் பண்ணிருக்கணும் இல்லையா, நீங்க வந்து பொலிட்டிக்கல் மெசேஜை இங்க வந்து கொடுக்க கூடாது, இந்த மாதிரி கேப் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்ப வார்ன் பண்ணிருக்கணும் இல்லையா? அப்ப மட்டும் ஐசிசி வந்து விட்டுட்டாங்க. இதே usman khawaja இன்னைக்கு வந்து சின்னதா ஒரு எழுத்து எழுதும் போது மட்டும் இவ்வளவு தூரம் பொங்கி எழுந்துட்டு வராங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? usman khawaja பண்ணது சரின்னு நினைக்கிறீங்களா, தப்புன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.